வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 17 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு இருவேறு காற்று சுழற்சிகள். ஏற்கனவே அறிவித்தபடி வடகடலோரம் ஒரு காற்று சுழற்சியும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சியும் நீடித்துக் கொண்டிருந்தது. வடகடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த, அதாவது டெல்டா மாவட்டங்களை ஒட்டி வந்து சற்று வடக்கு புறம் நகர்ந்து சென்னை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து ஆந்திர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிய அந்த காற்று சுழற்சி ஆந்திர பகுதியை நோக்கி விலகியது. ஏற்கனவே மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை, குமரிக்கடல் மற்றும் தென் தமிழ்நாட்டின் தரைப்பகுதியை ஒட்டி நீடித்துக் கொண்டிருந்த அந்த மேலடுக்கு சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி அரபிக்கடல் பகுதியை நோக்கி விலகியது. தற்பொழுது தென் தமிழ்நாட்டில் மழை கொடுப்பதற்கு காரணம் அரபிக்கடலை நோக்கி விலகி இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி. ஆந்திர பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு காரணம் ஏற்கனவே வடக்கு நோக்கி மேல் நோக்கி வடக்கு நோக்கி விலகிய காற்று சுழற்சி. தற்பொழுது டெல்டா மாவட்டங்களிலே மீண்டும் மழை தொடங்கி இருக்கிறது. கடலூர் மாவட்டம் தெற்கு பகுதி தொடங்கி கடலூர் மாவட்டத்தின் கடலோரம் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் புதுக்கோட்டை, ராமநாதபுர கடலோர பகுதிகளில் தற்பொழுது மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இலங்கையிலும் இந்த மழைப்பொழிவிற்கு காரணம் அடுத்ததாக உருவான காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி நெருங்கிவிட்டது. ஆக இந்த காற்று சுழற்சி தான் நம்ம கோடை மழைக்கான ஹீரோ எனலாம். இதுவரைக்கும் இரண்டு வந்தது, மூன்றாவதாக ஒன்று உருவாகும். அதாவது இரண்டும் ஒன்றிணைந்து வடகடலோரம் கீழுக்கு சுழற்சியாக இணைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அது வடக்கு நோக்கியும் மேற்கு நோக்கியும் இரண்டாக பிரிந்து விலகி இருக்கிற நிலையில நேற்றைக்கு அதனால தான் வடக்கு நோக்கி சென்ற மழை வடக்கே சென்றது, மேற்கு நோக்கி சென்ற மழை மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளில் மட்டும் பொழிந்தது. டெல்டா மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் ஒரு இடைவெளியை கொடுத்தது. கிருஷ்ணகிரி, பெங்களூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது, வடக்கு நோக்கி நகர்ந்தது. இருந்தாலும் அடுத்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய, வலுவான மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய, கோடை வரலாற்றை திருத்தக்கூடிய, கோடை மழைப்பொழிவின் சராசரிக்கு அதிகமான மழைப்பொழிவை கொடுக்க போகிற அந்த வலுவான நிகழ்வு காற்று சுழற்சியாக இருந்தாலும் ஒரு வலுவான சுழற்சியாக அமையப்போகிற அந்த காற்று சுழற்சி இலங்கையை நெருங்கிவிட்டது. இனிமேல் படிப்படியாக தமிழ்நாட்டின் மத்திய பகுதி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடகடலோர மாவட்டங்களை ஒட்டி வந்து தீவிரமடைந்து மேற்கு, தென்மேற்கு, வடமேற்கு எல்லா காற்றையுமே முக்கடல் காற்றையும் தன் பக்கம் ஈர்த்து தமிழ்நாட்டிலே காற்று குவிதலை ஏற்படுத்தி மழை பொழிவை மழை காலம் போல தென்மேற்கு பருவமழை காலம் போலவும், சில இடங்களிலே வடகிழக்கு பருவமழை காலம் போலவும். ஆக இது என்ன காலம்? பருவமழையில் எந்த வகையில் சேர்ந்தது? கோடையா பருவமழையா? பருவமழையானாலும் இது தென்மேற்கா வடகிழக்கா என்று ஒரு வித்தியாசமான ஒரு வியப்பூட்டும் மூக்கிலே விரல் வைக்கும் அளவிற்கு, ஒரு ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கண்டிப்பாக 24ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வானது மழைப்பொழிவை கொடுக்கும். அருகில் இருப்பது 22ஆம் தேதி வரைக்கும். 23 விலகத் தொடங்கி 24 மேலும் விலகினாலும் மழைப்பொழிவு 24 வரை தொடரும். இது 26ஆம் தேதி போய் மியான்மர், வங்கதேசம் மற்றும் ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி விலகி சென்ற பிறகுதான் இந்த மழைப்பொழிவு விலகும். ஆக அடுத்த காற்று சுழற்சி நெருங்கி இருக்கிற காரணத்தினால்தான் இப்பொழுது டெல்டா மாவட்டங்களில் மற்றும் கடலூர் முதல் ராமநாதபுரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும், தூறலாகி கொண்டிருக்கும். காரணம், ஏற்கனவே நேற்றைக்கு வந்த மழை, காலையில் வந்த நேற்றைக்கு வந்த மழை வடக்கு நோக்கி விலகிய மழை, விலகும் மழையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய மழை வர இருக்கக்கூடிய காற்று சுழற்சி நெருங்கும் மழைப்பொழிவாக, கூடுதலாகும் மழைப்பொழிவாக, விலகாத மழைப்பொழிவாக இனிமேல் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தென் மாவட்ட வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்த நிகழ்வும் கேரளாவிலையும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அது அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து இதோட இணையும், அதாவது மேற்கு நோக்கி நகர்ந்த பொழுது இது தீவிரமடையும் பொழுது, வங்கக்கடலிலே தமிழ்நாட்டு கரையை ஒட்டி வரக்கூடிய நிகழ்வு தீவிரமடையும் பொழுது மேற்கிலிருந்து மேற்கே விலகி சென்றதும் வடக்கே விலகி சென்றதும் மீண்டும் காற்றாய் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து காற்று குவிதலை தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் என்று தென் மாநிலங்களுக்கே நிறைய மழைப்பொழிவை ஏனாத்திற்கும் புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் மாகேக்கும் கேரளா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்திற்கும், குறிப்பாக கேரளா தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு ஏற்கனவே கன்னியாகுமரியை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது கன்னியாகுமரி மட்டுமல்ல, நீலகிரி முதல் கன்னியாகுமரியும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளும் ஒட்டுமொத்த கேரளாவும் நல்ல மழைப்பொழிவை பெறப்போகிறது எனலாம். ஆக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அடுத்த காற்று சுழற்சி நெருங்க போகிறது. நெருங்கி மழையை கொடுத்து காற்று குவிதலை ஏற்படுத்தி கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் விலகும்.
விலகினாலும் கொடுத்து கொண்டே விலகும். மேற்கு வடமேற்கு காற்று தமிழ்நாட்டில் இணைப்பை ஏற்படுத்தும் வகையில் அந்த காற்று சுழற்சியோட சுழற்சி அமையும். ஆக புயல் போன்ற வலுவான நிகழ்வு ஏதுமில்லை. சாதாரண ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக மாறலாம், மண்டலமாக விலகி சென்று மாறலாம். ஆனால் நம்மருகே வரும் பொழுது அது சாதாரண கீழடுக்கு சுழற்சியாகவும் ஒரு தாழ்வு நிலையாகவும் தாழ்வு பகுதியாகவும் மாறலாமே தவிர காற்று அச்சம் வேண்டாம். ஆனால் மேற்கு காற்று மேற்கு தொடர்ச்சி மலையிலும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் பொழியும் மழை போல ஒரு வலுவான காற்றுடன் மழை பொழிவை கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் கொடுக்கும். ஆக பிற பகுதிகளிலே சீரான ஒரு மழைப்பொழிவு, இடி ஒரு சில இடங்களில் இருந்தாலும் அதாவது வட கர்நாடகா மற்றும் ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மட்டும் இடி மின்னல் இருக்கும். தமிழ்நாட்டிலே ஒரு சில இடங்களில் இடி இருந்தாலும் மழை பொழிவு சில இடங்களிலே இடி இல்லாமல் பருவமழை காலத்தில் பொழியும் மழை போல நிசப்தமான ஒரு கனமழை பொழிவாக சில மணி நேரங்கள் நீடிக்கும். பெரும்பாலான நாட்கள் இனிமேல் மழைதான். அதுவும் பெரும்பாலான நாட்களிலே பெரும்பாலான மணி நேரங்கள் மழைதான். சில நாட்கள் அடைமழையாக கூட இருக்கலாம். 24ஆம் தேதி இது விலகி சென்ற பிறகு மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேற்கேயும் கேரள எல்லையோரத்திலும் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். அதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு காற்று சுழற்சி மாத இறுதியிலே உருவாகிறது. அதோடு சேர்ந்து தென்மேற்கு பருவமழையை தொடக்கக்கூடிய காற்று சுழற்சியும் உருவாகிறது. ஆக ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுக்கு தான் 24ஆம் தேதி வரைக்கும் மழை. ஆனால் மேற்கு மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் கேரளாவிற்கும் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். மாத இறுதியில் மேற்கு மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மேலும் ஒரு சுற்று மழைப்பொழிவு தீவிரமடையும். ஆக குறைந்தபட்சம் இதுவரை இல்லாத இடங்களுக்கும் எங்களுக்கு மழை இல்லையே, கனமழை கனமழை என்கிறீர்களே, எங்களுக்கு இதுவரை ஒரு சொட்டு மழை கூட பெய்யவில்லை என்று வேதனை குரல்களை பல எழுப்பிக் கொண்டிருக்கிற நிலையில நேற்றைக்கு நெருங்கிய காற்று சுழற்சி விலகிய காரணத்தினால புதிய காற்று சுழற்சி வர இருக்கிற காரணத்தினால அதுவும் தீவிரமான ஒரு நிகழ்வாக மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய காற்றுகள் இருகாற்று இணைவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக வரும் என்பதனால இதுவரைக்கும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அமையும். ஆக நம்பிக்கையுடன் இருப்போம். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் அதிகமாக இதுவரைக்கும் மழை பெய்திருந்தால் மேலும் மழை தொடரும் என்பதை நினைவில் கொண்டு அதற்கேற்றபடி முன்னெச்சரிக்கைன்னா என்ன? உங்க பகுதி, உங்களோட இயற்கை அமைப்பு உங்களுக்கு தான் தெரியும். பொதுவாக கேரள எல்லையோர கேரள பகுதிகளுக்கு வரக்கூடிய 23ஆம் தேதி வரைக்கும் பயணத்தை ரத்து செய்து கொள்வது நல்லது.
அதாவது சுற்றுலா தலங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே செல்ல திட்டமிட்டிருந்தாலும் முன்னேற்பாட்டுடன் முன்னெச்சரிக்கையுடன் தான் வரக்கூடிய 19லிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். ஆக கேரளாவின் மூணாறு, இடுக்கி மற்றும் பத்தனம்திட்டா, சபரிமலை மற்றும் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, குற்றால அருவி பகுதிகளுக்கெல்லாம் நீங்கள் பயணத்தை ரத்து செய்து விடலாம். ஏன்னா குற்றாலத்துக்கு போனால் குளிக்க முடியாது. குற்றால அருவி வேணால் பார்க்கலாம், அவ்வளோதான் செய்யலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுலா செல்ல இருப்பவர்கள்லாம் வரக்கூடிய 22ஆம் தேதி வரைக்குமாவது 23ஆம் தேதி வரைக்குமாவது தங்களுடைய பயணத்தை ஒத்தி போடலாம் அல்லது முன் ஏற்பாட்டுடன் செல்லலாம் என்றுதான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுருக்கமாக சொல்லப்போனால் நிறைய மழை இருக்கிறது. மழை இல்லாதவர்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும், பெய்த இடங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். நிறைய அதாவது நம்பிக்கையூட்டும் விதமாக மழை எதிர்நோக்கியவர்களுக்கு இந்த வானிலை அறிக்கை ஆதரவளித்தாலும் பல்வேறு இடங்களிலே பல்வேறு குடும்பங்களிலே சுப நிகழ்வுகள், திருமணங்கள், இல்லம் புதுமனை புகுவிழா மற்றும் பல்வேறு விழாக்களை வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு மன குழப்பத்தை ஏற்படுத்தலாம். கண்டிப்பாக உங்களுடைய சுப நிகழ்வு நடைபெறக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் வகையில் அது இருக்கலாம். ஆகையின் காரணமாக சுப நிகழ்விற்கு முன்னும் பின்னும் மழை இருந்தாலும் அதை நீங்கள் சமாளிப்பதற்கேற்ற முன்னேற்பாட்டுடன் இருக்கணுமே தவிர அச்சப்பட தேவையில்லை. சுப நேரங்களிலே அது உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் வகையில் மழை விலகி இருக்கலாம், தீவிரம் குறைந்து இருக்கலாம். ஆனால் 24ஆம் தேதி வரை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அதற்கேற்ற முன்னேற்பாட்டுடன் பணிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை மாறுதல் அறியவும், துல்லியம் அறியவும், அப்டேட்ஸ் அறியவும் இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.